Yazhpanam Chemmani Sithupathi மனித புதைகுழியில் நேற்று பதிமூன்றாவது நாளாகவும் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன்போது நான்கு எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதனையடுத்து இதுவரை காலமும் ஐம்பத்தி ஆறு எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதில் ஐம்பது எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று பதினான்காவது நாளாகவும் இந்த மனித புதைகுழி அகலப்படவிருக்கிறது.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மர்ம வாகனம் தொடர்பாக உங்களோட ஊடகங்களில் வந்திருந்த செய்தியானது அந் அவ்வாறே நான் வசிக்கின்ற பகுதிகளுக்கும் குறித்த வாகனம் வந்திருந்தது. என்னுடைய பார்வையில் குறித்த மர்ம வாகனம் தொடர்பாக செய்திகள் வந்ததற்கு மிக பிரதான காரணம் வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதும், இந்த வழக்கு தொடர்பாக அன்றைய சூழ்நிலையில் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரம் வரையான கால சூழ்நிலையில் இங்கே மிக கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலைமையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் நிலைய செயற்பாடுகளும் இல்லாமல் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்திடம் இருந்த பொழுது மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதிவளிக்கவில்லை. அவ்வாறான நிலைமையில் இன்றைய நிலைமையில் நான் இந்த விடயத்தை எடுத்த காரணத்தினால் இந்த அரியாலை பகுதியில் இருக்கின்ற அதிகமாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே இந்த சாட்சியங்களை பயமுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் கூற முன்வராமல் தடுக்கின்ற ஒரு செயற்பாடாக அந்த செயற்பாடு இருந்தது. குறித்த வாகனம் நான் அவதானித்தேன் இந்த பொன்னம்பலஞ்சந்தியிலிருந்து இருக்கின்ற, அதாவது தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோம சோமரத்ன ராஜபக்ச தன்னுடைய புதகுழிகள் தொடர்பான அறிக்கையிலே பதினைஞ்சாவது புதகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் பகுதியில் பொன்னம்பலஞ்சந்திக்கு அருகில் இருக்கின்ற இராணுவ முகாத்துக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றில் இருந்து அந்த அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்பொழுதும் இராணுவ முகாம் இருக்கிறது. அந்த தனியார் காணியில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமுக்கு தான் குறித்த வாகனம் சென்றது நான் அவதானித்திருக்கிறேன்.
மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. பதிமூன்றாவது நாள் முடிவில் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் ஐம்பது முழுமையான மனித என்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாள் ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சுமதுவ அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால். ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும், சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து மூன்று மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டது. அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று என்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபட்டிருக்குது. நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும். அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசம்.
பங்களாதேஷ் கிரிக்கெட் அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணியை இலங்கை அணி ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்று தொடரையும் கைப்பற்றிருக்கிறது. இலங்கையின் கண்டி பல்லேகல மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியின் போது இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாடி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. இதனையடுத்து இருநூற்றி எண்பத்தி ஆறு என்ற ஓட்டத்தை பெறுவதற்காக துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் அடிப்படையில் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரை இலங்கை அணி வென்றிருக்கிறது.